கற்பனை, என்ன அழகான கற்பனை! அழகழகான கற்பனை எல்லாம் எங்க வந்து நிக்குது தெரியுமா? திரையிசையில் காதல் பாடலா நிக்குது. ஒரு பாடல் எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேன். எல்லாருக்கும் பிடித்த அந்த பாடல் பழைய பாடலாக இருந்தாலும் இன்னைக்கு கேட்க கேட்க புதுசா இருக்குது. வானவில்லின் நிறம் எடுத்து மேகமெனும் வெண்திரையில் மின்னல் எனும் தூரிகையால் நான் வரைந்த கோலம் எது? வெண்ணிலாவானில் வரும் வேளையில் நான் விழித்திருந்தேன், எண்ணில்லா கனவுகளில் எதை எதையோ நினைத்திருந்தேன், வெண்ணிலாவானில். என்ன அழகா கற்பனை பண்றா பாருங்க. வானவில்லின் நிறம் எடுத்து மேகமெனும் வெண் திரையில் மின்னல்ங்கிற பிரஷ் பிடிச்சு வரையறாமா வரையறாரா அந்த கோலத்தை. இந்த கற்பனை வருமா? சமூகத்துல வருமா? வராது சார். இந்த கவிஞர்கள் திரை இசையில் காதல் பாடல்கள் எழுதும் போது அப்படி அப்படியே நம்மளை மெய்மறக்க வச்சிடறான்.